நீ வாங்க போற நீ வாங்கின இலவசம் அந்த காசை கொடுத்து வாங்கியிருந்ததா நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வந்து நீ காசு வாங்காம கைய நீட்டாம இலவசத்துக்கு ஆசைப்படாம வரப்போற சட்டமன்ற தேர்தல உங்க ஜனநாயக உரிமைய மக்களாக நீங்க செயல்படுத்துங்க இந்த ஊரே சொல்றேன் இந்த ஊர் எம்எல்ஏ நடுரோட்ல வரும்போது என் ஊருக்கு நீ ஏண்டா செய்யல நடுரோட்ல நிக்க வச்சு நீங்க அவனை கேள்வி கேட்கலாம் ஏன்னா ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் மக்களோட வேலைக்காரங்க இத நான் சொல்லல இந்திய அரசின் சட்ட அமைப்பே அதான் சொல்லுது ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஓட்டு போடுற வரைக்கும் நீங்க முதலாளி ஓட்டு போடுறதுக்கு அப்புறம் அவன் முதலாளி ஆயிரம் ஆயிருக்கீங்க நீங்க ரோட்ல இதுதான் காட்டுறீங்க ரெண்டே ரெண்டு விஷயத்தீங்கன்னால இந்த அரசியல்வாதிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் ஒவ்வொரு தலையில சேர்க்கும்போது அரசாங்கம் என்ன சொல்லுது உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க அப்படிங்கிறான் ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் கூட கட்சியில இருக்கிற கவுன்சிலர் கூட வேலை

你看，那台。